வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. தமிழர் தாயக பரப்பில் தொடரும் ஸ்ரீலங்கா ராணுவ அடக்குமுறைகளை எதிர்த்து வடக்கு கிழக்கில் எதிர்வரும் 15ஆம் தேதி இயல்பு வாழ்வு முடக்க போராட்டம் ஒன்றை நடத்த தமிழரசுக் கட்சி அழைப்பு ஒன்றை விடுத்துள்ளது. muththiyangkattu சம்பவம் மற்றும் அதனால் ஏற்பட்ட உயிர்ப்பலி தொடர்பாக ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு நேற்று கடிதம் ஒன்றை அனுப்பிய தமிழரசு கட்சி அதே கடிதத்தில் தான் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை போராட்டம் ஒன்றை நடத்துவதற்கு தாம் வடக்கு கிழக்கு தழுவிய அளவில் அழைப்பு ஒன்றை விடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையே ஸ்ரீலங்கா ராணுவத்தால் தாக்கப்பட்ட பின்னர் muththiyangkattu குளத்திலிருந்து காயங்களுடன் மீட்கப்பட்ட 32 வயதான கபில்ராஜின் உடலம் மீதான உடற்கூற்று பரிசோதனைகள் யாழ் மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்ட போது அவரது மரணத்திற்கான தெளிவான காரணங்கள் அறியப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அவரது உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அங்கிருந்துதான் இந்த மரணத்துக்கான முடிவுரை குறித்த இறுதி முடிவுகள் வரும் என குறிப்பிடுவதும் சில ஐயங்களை ஏனோ எழுப்பிக் கொள்கிறது. உண்மையில் யாழ் போதனா மருத்துவமனையால் இந்த மரணத்துக்கான காரணங்களை துல்லியமாக அறிந்து கொள்ள முடியவில்லையா, இல்லையென்றால் இதன் முடிவுகள் கொழும்பிலிருந்துதான் வர வேண்டும் என்பதற்காக இந்த நகர்வு எடுக்கப்பட்டதா தெரியவில்லை. இதற்கிடையே muththiyangkattu குளத்திலிருந்து மீட்கப்பட்ட உடலத்தின் முகத்தில் சிதைவுகள் இருந்ததாக கூறப்படுவதால் ஸ்ரீலங்கா ராணுவத்தின் 63ஆம் பிரிவு மீதான சுட்டு விரல் நீட்டுதல்கள் வலுவாகின்றன. இதற்கிடையே இந்த சம்பவம் தொடர்பாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடகப் பிரிவு இன்று ஒரு அறிக்கையிடலை செய்தது. அந்த அறிக்கையிடலில் சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. சிவநகர் பிரதேசத்தில் அமைந்துள்ள படை முகாமை அகற்றுவதற்கு கடந்த சில நாட்களாகவே நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் அந்த முகாமில் இந்த நகர்வு இடம்பெறும் போது முகாமில் உள்ள பொருட்களை விற்பதற்கான ஒரு இரகசிய தொடர்பாடல் ஒன்று அந்த முகாமில் இருந்தவர்களாலும் வெளியில் இருந்தவர்களாலும் மேற்கொள்ளப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறை கூறுகிறது. அந்த வகையில் குறித்த முகாமில் இருந்த இரும்பு பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக முகாமுக்குள் அனுமதியின்றி நுழைந்த 5 பேரை முகாமில் இருந்த ஏனைய படையினர் விரட்டியடிக்க முற்பட்ட போது இந்த சம்பவம் இடம்பெற்றதாக ஸ்ரீலங்கா காவல்துறை கூறுகிறது. மேற்படி நபர்கள் முகாம் வளாகத்துக்குள் நுழைந்த பின்னர்தான் முகாமில் உள்ளவர்கள் அவர்களை கண்டு விரட்டியடித்த போது அவர்களில் ஒருவர் muththiyangkattu குளத்துக்குள் வீழ்ந்ததாகவும் இந்த அறிக்கையில் கூறப்படுகின்றது. இதே போலவே இந்த திருட்டுச் சம்பவத்துக்கு உடந்தையாக இருந்த சில படையினரும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பக்கச்சார்பற்ற விசாரணைகள் செல்வாக்கற்ற வகையில் அல்லது செல்வாக்குகளின் அழுத்தம் அற்ற வகையில் இடம்பெறும் எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் அறிக்கையில் கூறப்படுகின்றது. இதற்கிடையே இந்த சம்பவத்தின் பின்னணியில் வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கொட்டொலியை தமிழரசு கட்சியிலிருந்து அதன் பதில் பொதுச் செயலாளர் Sumanthiran முன்வைத்திருக்கின்றார். உள்ளது உள்ளபடி பார்த்தால் இது ஒரு அவசியமான கோரிக்கை என்பதில் மாற்று கருத்துக்கிடம் இருக்க முடியாது. ஆனால் இவ்வாறான ஒரு கோரிக்கையை விடுப்பவர் வைத்தியனே முதலில் உன்னை குணமாக்கிக் கொள் என்ற விவிலிய வாக்கியத்தை போல அதற்குரிய முதற்சுழியை இல்லை என்றால் முதலடியை முன்னுதாரணமாக தானே எடுத்திருக்க வேண்டும். ஆனால் இதற்கு மாறாக அதீத அதிரடிப்படை பிரசன்னத்துடனும் அவர்களின் பாதுகாப்புடனும் நீண்ட நாட்களாகவே வலம் வந்த அதே Sumanthiran தான் இப்போது வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னம் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்கிறார். muththiyangkattu விடயத்தில் தனது அரசியல் எதிராளிகள் முந்திக் கொள்வதற்கு முன்னர் இந்த விடயத்தில் முந்திவிடும் வகையில் இயல்பு வாழ்வு முடக்க போராட்டத்தை தமிழரசு கட்சி அறிவித்திருக்க கூடும். ஆனால் இவ்வாறான போராட்ட அறிவிப்புகளில் உள்ள பொது நலன்களை விட அரசியல் நலன்களே அதிகமாக உள்ளன என்பதை பொட்காஸ்ட் போன்ற புதிய புதிய பரப்புரை ஆடுகளத்தில் இறங்கியுள்ள Sumanthiran போன்றவர்களின் நகர்வுகளும் புலப்படுத்திக் கொள்ளாமல் இல்லை. ஆனால் அரசியல்வாதிகளின் நகர்வுகள் இவ்வாறு வெளிப்பட்டுக் கொண்டாலும் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் ஊடகர்களை ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறை குறிவைக்கும் சம்பவங்கள் தொடர்கின்றன. அந்த வகையில் வடக்கு கிழக்கின் பல அவலங்களை வெளியுலகுக்கு வழங்கிய ஊடகர் கணபதி பிள்ளை குமணனையும் ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு பிரிவு அடுத்த வாரம் விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளமை தெரிந்த விடயம். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் ஐநா பொதுச்சபை அமர்வில் பங்கெடுக்க தயாராக நிலையில் உள்ளூரில் குமணன் போன்ற ஊடகர்கள் மீது ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறை பூதக்கண்ணாடி வைத்து தேடுதலை நடத்தி கொள்கிறது. ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வுத்துறைக்கு என்னவோ தெரியவில்லை, இவ்வாறாக தமிழ் ஊடகர்கள் தமிழ் சமூக செயற்பாட்டாளர்களை குறிவைத்து நகர்வுகளை எடுத்தாலும் அதே நாட்டின் காவல்துறை மாதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் சில வாரங்களுக்கு முன்னர் சில நாட்களாக மறைந்திருந்த போது அவர் மறைந்திருந்த இடத்தை மட்டும் கண்டுபிடித்துக் கொள்ள முடியவில்லை. அதேபோல இன்று வரை பாதாள உலக குழுவின் ராணி இல்லையென்றால் மாஃபியா குயின் என வர்ணிக்கப்படும் செவ்வந்தி எங்கு இருக்கின்றார் என்பதையும் அதே புலனாய்வுத்துறையால் கண்டுபிடித்துக் கொள்ள முடியவில்லை. ஆனால் ஊடகர் குமணன் போன்றவர்கள் வழங்கும் செய்திகள் ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் அபாயகரமாக அதே புலனாய்வு துறைக்கு தெரிவதால் தமிழர்கள் மீதான உண்மையான அச்சுறுத்தல்கள் muththiyangkattu சம்பவங்களின் பின்னணியில் தொடரத்தான் செய்கின்றது.
தூண்டில்காரனுக்கு தனது தூண்டில் மிதவை மீது கண்ணொன்று இருப்பது போல ஒடுக்கப்படும் ஒரு தேசிய இனத்தின் அவலங்களை வெளிப்படுத்தும் ஊடகர்கள் மற்றும் ஊடகங்களை குறிவைப்பது தமிழர் தாயகத்துக்கும் இப்போது பொருந்திக் கொள்கிறது, பலஸ்தீனத்துக்கும் இப்போது பொருந்திக் கொள்கிறது. அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு ஒப்பான ஒரு இறுதிக்கட்ட முடிவை காசா பிராந்தியத்துக்கும் வழங்கிக் கொள்ளும் வகையில் அதன் மீதான முழு படை ஆக்கிரமிப்புக்கு இஸ்ரேல் மும்முரமாக தயாராக நிலையில் இந்த ஆக்கிரமிப்பு திட்டத்தின் அவலங்களை வெளியுலகுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஊடக குரல்களை அடக்குவதற்கான இஸ்ரேலின் நடவடிக்கைகளும் தீவிரம் பெறுகின்றன. பேரழிவுக்குரிய படைய நடவடிக்கை ஒன்றுக்கு முன்னர் இவ்வாறாக ஊடகங்களை அல்லது ஊடகர்களை ஒடுக்கிக் கொள்வது என்பது உலகளாவிய ரீதியில் அரத பழசான கொடுமையான பொறிமுறையாகும். 87ஆம் ஆண்டில் இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் தோல்வியடைந்த பின்னர் இந்தியா தனது ஆபரேஷன் பவான் என்ற பெரு இராணுவ நடவடிக்கையை யாழ்ப்பாண குடாநாடு மீது ஏவிக்கொள்ள முன்னர் யாழ்குடாவிலிருந்து வெளிவந்த இளமுரசு முரசொலி போன்ற தினசரிகளின் பணியகங்கள் குண்டு வைத்து தகர்க்கப்பட்ட சம்பவத்தை இப்போது நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள முடியும். இவ்வாறான கசப்பான அனுபவங்கள் ஈழத்தமிழர்களின் ஊடகத்துறைக்கும் இருக்கும் பின்னணியில் காசா மீதான முழு ஆக்கிரமிப்புக்கு முன்னர் காசாவில் உள்ள அல் ஜசீரா ஊடகத்தை குறிவைத்து இஸ்ரேலிய படைத்துறை நடத்திய தாக்குதலில் அல் ஜசீராவின் முக்கிய ஊடகர் உட்பட ஊடகத்துறையைச் சேர்ந்த ஐவர் பலியாகியுள்ளார்கள். இது ஒரு திட்டமிட்ட இலக்கு வைக்கப்பட்ட வலிந்த தாக்குதல் என்பதை மறுத்து கொள்ளாத இஸ்ரேலிய படைத்துறை தமது தாக்குதலில் ஊடகர் என்ற போர்வையில் செயற்பட்ட ஹமாஸ் பயங்கரவாதியான அனஸ் அல் ஷெரீப் கொல்லப்பட்டதாக குறிப்பிடுகிறது. இஸ்ரேல் இவ்வாறு ஒரு பயங்கரவாத முத்திரையை ஊடகர் அனஸ் அல் ஷெரீப் மீது குத்தி கொண்டாலும் அவர் உண்மையில் காசாவில் செயற்பட்ட துணிச்சலான ஒரு செய்தியாளர் என்பதை ஊடகத்துறை மறுக்கவில்லை. இஸ்ரேலை பொறுத்தவரை காசா மீதான தனது முழு ஆக்கிரமிப்பு நடவடிக்கையின் அவலங்கள் வெளியுலகுக்கு கிட்டிக்கொள்ளக் கூடாது என்ற வகையில் முற்கூட்டியே இந்த குரூரமான தாக்குதலை நடத்திவிட்டது. ஆனால் தான் கொல்லப்படுவேன் என்பதை உணர்ந்து கொண்டதாலேயோ என்னவோ ஊடகர் அல் ஷெரீப் தான் கொல்லப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் முக்கியமான ஒரு பதிவிடலை செய்தார். காசா மீதான முழு ஆக்கிரமிப்பால் அந்த பிராந்தியம் முற்றாக இடிந்து விழும், அங்கு வாழும் மக்களின் குரல்கள் மௌனமாக்கப்பட்டு அவர்களின் முகங்களும் அழிக்கப்படும். இந்த படுகொலையை நிறுத்த விரும்பாத அனைத்து தரப்புகளும் காசாவில் இனப்படுகொலை ஒன்றுக்குரிய மௌன சாட்சிகளாக வரலாற்றில் நினைவு கொள்ளப்படுவார்கள் என பதிவிட்ட சொற்ப நேரத்தில் அவரும் அவரது ஊடக சகாக்களும் தங்கியிருந்த ஊடக கூடாரத்தில் இஸ்ரேலிய குண்டு விழுந்து வெடித்து பலிகளை எடுத்தது. தான் எந்த ஒரு அரசியல் தொடர்பும் அற்ற ஒரு செய்தியாளர் எனவும் தனது நோக்கம் காசாவின் அவலங்களை வெளியே சொல்லுவது எனவும் அண்மையில் குறிப்பிட்டுக் கொண்ட ஊடகர் அனஸ் அல் ஷெரீப் ஒரு கொடிய பட்டினி நிலை காசாவில் உள்ள பின்னணியில் உண்மையை பேசுவது ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக மாறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டிக் கொண்டார்.
ஊடகர் அல் ஷெரீப்புக்கு எதிரான இஸ்ரேலின் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என 2 வாரங்களுக்கு முன்னர்தான் கருத்து சுதந்திரம் குறித்த ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் ஐரீன் கானும் குறிப்பிட்ட நிலையில்தான் அல் ஷெரீப் மற்றும் அவரது சகாக்கள் நேற்றிரவு பலியெடுக்கப்பட்டமை இலங்கை தீவில் தமிழர் தாயகம் மீது நடத்தப்பட்ட குரூரமான உதிரப்பலி நகர்வுகளுக்கு முன்னர் அங்கு இடம்பெற்ற நகர்வுகளை மீண்டும் ஒருமுறை காசாவில் மீள் சுழற்சியாக காட்சிப்படுத்துகிறது.